திமுக ஆதரவுடன் மாநிலங்களவை எம்பியாக பதவியேற்றார் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன். தமிழில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்.
Tamil Nadu, Shri Kamal Haasan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
இன்று தமிழக முதல்வராக பதவியேற்கும் கமல்ஹாசன் எனும் நான் நமது மூதறிஞி ஔவையின் வாக்கொப்ப வரப்புயர வரப்புயர நீருயரும், நீருயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான் என்பதற்கொப்ப மக்கள் நலமை கருத்தில் கொண்டு நீதியுடனும் நியாயத்துடனும் நேர்மையுடனும் நல்லாட்சி வழங்குவேன் என்று என் உளமாற உறுதியளிக்கின்றேன். நம் மக்கள் வாழ்வு செழித்து வளர உறுதியாக உழைப்பேன். நமது தாய் தமிழ்நாட்டிற்கும் இந்திய திருநாட்டிற்கும் பேரும் புகழும் சேர்க்கும் அளவிற்கு உறுதியுடன் பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வினிய நல் நிகழ்வு விரைவில் நிகழ்ந்திட எமது இதயமார்ந்த இனிய நல் வாழ்த்துகளுடன் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலை வேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.